அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பரக்கத்தை பெற்று தரக்கூடிய ரஜப மாதம் மூன்றாம் பத்து நாட்களில் அவசியம் ஓத வேண்டிய திக்ரை பார்ப்போம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ரஜப் Allah வின் மாதமாகும். அடுத்ததாக வரக்கூடிய ஷாஃபான் என்னுடைய மாதமாகும் மற்றும் அதற்கு அடுத்ததாக வரக்கூடிய ரமலான் என்னுடைய சமுதாயத்தின் மாதமாகும். ரமலானுக்கு அடுத்தபடியாக ரஜப மாதத்திலேயே அதிக சிறப்பு உள்ளது மற்றும் ரஜப மாதத்தில்தான் அதிகம் அதிகமான நன்மைகள் இருக்கிறது. இப்பொழுது நாம் ரஜப மாதத்தின் கடைசி பத்து நாட்களின் ஆரம்பத்தில் இருக்கிறோம். ரஜப மாதம் கடைசி பத்து நாட்கள் ஓத வேண்டிய திக்ரை பார்ப்போம். அந்த திக்ர் சுப்ஹான் அல்லாஹிர் ரஹூஃப், சுப்ஹான் அல்லாஹிர் ரஹூஃப், சுப்ஹான் அல்லாஹிர் ரஹூஃப். இதன் பொருள் பரிசுத்தமான கருணையாளனே. இந்த திக்ரை ரஜப மாதத்தின் கடைசி பத்து நாட்களில் தினமும் நூறு முறையோ அல்லது அதற்கு அதிகமாகவோ ஓத வேண்டும். இந்த திக்ரை ஓதுவதால் அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய Allah நமது வீட்டிலும் தொழிலிலும் பரக்கத் உண்டாக்குவான். இன்ஷா Allah இந்த திக்ரை ஓதி நாமும் நம்முடைய வாழ்க்கையில் வறுமையை நீக்குவோமாக. ஆமீன். இந்த வீடியோவால் நீங்கள் பயனடைந்திருந்தால் லைக் செய்து உங்களின் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். மேலும் மற்றவருக்கும் ஷேர் செய்து பிறருக்கும் நன்மை கிடைக்க வழிகாட்டுங்கள். இது போன்ற வீடியோக்களை கண்டு பயன்பெற நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.